ஓம் ராமகிருஷ்ணகத பிராணாம் தன்னாம ஸ்ரவண பிரியாம் தத்பாவரஞ்சிதாகாராம் விஸ்வமாத்ருஸ்வரூபிணீம். ஸ்ரீராமகிருஷ்ணரின் மகா சக்தியும் ஸ்ரீராமகிருஷ்ண சங்கத்தின் ஜனனியும் அம்மா என்று அழைத்தால் இதோ வருகிறேன் என்று ஓடி வந்து அபயம் கொடுப்பவரும் பரமஹம்சரின் அருள் பிரவாகமும் ஜெகன் மாதாவுமான ஸ்ரீ ஸ்ரீ சாரதா தேவியார் அவதரித்த புண்ணிய தினம் இன்று. உலக மக்களுக்கு அன்பை காட்டவும் அன்பை பொழியவும் கருணை காட்டவும் இந்த அதிசயமான அவதாரம் நிகழ்ந்துள்ளது. தனித்தன்மை வாய்ந்த அவதாரம் இது. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் செயல்கள் அனைத்திற்கும் கை கொடுத்து கூட இருந்து அவர் வழி நடந்து இந்த சங்கத்தை ஸ்தாபித்துள்ளார் ஸ்ரீ சாரதாமணி தேவியார். சகோதரி நிவேதிதை கூறுவார், ஸ்ரீ sarada devi உலகிற்காக வந்த ஒரு அன்பு கிண்ணம், ஒரு அமுத கலசம். அதிலிருந்து கங்கை போல் பிரவாகமாக பொங்கி பொழிந்து நாலா பக்கமும் ஓடி அவர் அன்பை காட்டுகின்றார், நம்மை திக்குமுக்காட வைக்கிறார் என்று. அவரை தாயாக, சந்நியாசினியாக, ஸ்ரீராமகிருஷ்ணரின் சகதர்மினியாக, தர்ம பத்தினியாக நாம் பார்க்கிறோம். இவை மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு அற்புதமான வாழ்க்கை அவர் வாழ்க்கை. தாம்பத்திய வாழ்வு இன்றியே சகதர்மினியாக ஒரு தர்ம பத்தினியாக திகழலாம் என்பதற்கும், பிள்ளை பெற்றுக்கொள்ளாமலே உலகம் முழுவதும் தாயின் அன்பை காட்ட முடியும் என்று நிரூபித்தவர் அவர். அவரின் மனிதத்தன்மையும் தெய்வத்தன்மையும் பின்னி பிணைந்துள்ளது என்று ஸ்ரீமத் சுவாமி தபஸ்யானந்தஜி மகராஜ் கூறுவார். அந்த அந்த ஒருமுகப்பட்டது அவர் வாழ்க்கைக்கு அழகும் கம்பீரமும் கொடுக்கிறது என்று அவர் கூறுவார். அவர் தன்னுடைய தெய்வீகத்தன்மையை மறைத்து கொண்டார், அது வாஸ்தவம்தான். இருந்த போதிலும் அவ்வப்பொழுது வெளிப்பட்டது. அன்பு அடக்கம் என்ற போர்வையால் தன்னை முக்காடிட்டு கொண்ட போதிலும் அந்த தெய்வத்தன்மை அவ்வப்பொழுது வெளிப்பட்டது என்பது உண்மையே. அவர் கூறுவார், ஸ்ரீராமகிருஷ்ணர் என்னை உலகிற்கு இறைவனின் தாய்மையை உணர்த்த விட்டு சென்றுள்ளார் என்று. ஸ்ரீராமகிருஷ்ணரும் கூறுவார், சாரதை இல்லாவிடில் எனக்கு வேலையே நடந்திருக்காது என்றும் கூறுகின்றார்.
சாரதா தேவியாரின் பெயர்கள் மிகவும் விசித்திரமானது. ஸ்ரீமத் சுவாமி தபஸ்யானந்தஜி மகராஜ் அவர்கள் அவர்களிடம்தான் முதல் முதலில் இதை கேட்டேன். பிறகு ஒரு மூத்த சன்னியாசி ஒருவர் பத்து பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்னால் மாநாட்டில் குறிப்பிட்டார். சமீபத்தில் ஒரு ஆன்மீக இதழிலும் அதை பற்றி படித்தேன். எனவே இதை பற்றி சொல்ல வேண்டும் எனக்கு தோன்றியது. நம் நாட்டில் குழந்தை பிறந்தால் இரண்டு பெயர்கள் வைப்பார்கள். நமது பக்கங்களில் தாத்தா பாட்டி பேர் வச்சுட்டு பெரியவங்க பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு கூப்பிட்றதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அதுபோல் கல்கத்தாவில் ஜாதக முறைப்படி கோள்களின் அமைப்புகள் படி ஒரு பெயர் வைப்பார்கள், கூப்பிடுவதற்கு ஒரு பெயர் வைப்பார்கள். கோள்களின் அமைப்புப்படி இவருக்கு வைத்த பெயர் தாக்கூர் மணி. வடநாட்டில் இறைவனை தாக்கூர் என்று குறிப்பிடுவார்கள். தாக்கூர் மணி என்றால் இறைவனுக்கு பிரியமானவர் என்று அர்த்தம். அப்பா அம்மா வைத்த பெயர் க்ஷேமங்கிரி, உலகிற்கு க்ஷேமத்தை கொடுப்பவர், நன்மை செய்பவர், பிறருக்கு தீமை வராமல் காப்பாற்றுபவர் என்று பொருள். இந்த ரெண்டு பெயர். ஆனால் அம்மாவிற்கு நிலைத்ததோ சாரதை என்ற பெயர்தான். அதை யார் கொடுத்தார்கள்? சாரதா அம்மாவிற்கு ஒரு அத்தை. அந்த அத்தைக்கு sarada devi பிறந்த சமயத்தில் ஒரு பெண் குழந்தை இறந்து விட்டது. அந்த பெண் குழந்தைக்கு அவர் சாரதை என்று பெயரிட்டிருந்தார். அவர் மிகவும் துக்கப்பட்டு இருந்த காலத்தில் சாரதா அம்மா பிறந்தாங்க. அந்த அத்தை ஷியாமசுந்தரி தேவி அம்மாவின் அம்மா அவரிடம் சென்று, உனக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு சாரதை என்று பெயர் வை, அந்த பெயரை வைத்தால் எனக்கு ஆறுதல் கிடைக்கும், சாரதா சாரதா என்று கூப்பிடும் பொழுது எனக்கு ஒரு மனதில் நிறைவு ஏற்படும் என்று வேண்டுகோளின்படி இவருக்கு சாரதை என்று பெயரிடப்பட்டது. என்ன ஆச்சரியம் பாருங்கள். பிறருக்கு நன்மை செய்ய போகின்றார், பிறருக்கு ஆறுதலை அளிக்கப் போகின்றார் பிற்காலத்தில். ஆனால் பிறந்த போதே அதை செய்து கொண்டார். அம்மாவிற்கு அத்தைக்கு ஒரு ஆறுதல் கொடுத்தார் இல்லையா, அவருடைய அவதாரத்தின் மகிமை அப்பொழுதே வெளிப்பட்டு விட்டது. சாரதை என்றால் சாரத்தை தரும். பிற்காலத்தில் ஸ்ரீராமகிருஷ்ணர் அதுக்கு சரஸ்வதி என்ற அர்த்தமும் கூறுவார். சாரத்தை தருபவள். வாழ்க்கையின் சாரம் என்ன? இறைவனை காண்பது. எப்படி காண்பது? அதற்கு நாம் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினார். க்ஷேமங்கிரி என்றால் க்ஷேமத்தை தருபவள், நன்மையை தருபவள். யோசித்து பாருங்கள், அம்மா பிறந்து அவருக்கு பெயர் சூட்டப்பட்டது தாக்கூர்மணி க்ஷேமங்கிரி சாரதை என்று.
நாற்பது வருடங்கள் கழித்து swami vivekananda ராமகிருஷ்ண இயக்கத்தை துவங்கப் போகின்றார். துவங்கும் போ துவக்கும் பொழுது அதனுடைய மாட்டோ, அதனுடைய குறிக்கோள் ஆத்மனோ மோக்ஷார்த்தம் ஜெகத் ஹிதாயச்சா. பிறருக்கு நன்மை, தனக்கு மோட்சத்தை தேடிக்கொள்வது, பிறருக்கும் மோட்சத்தை காட்டி கொடுப்பது. சாரதை சாரத்தை காட்டிவிட்டார், மோட்சத்தை நல்கப் போகிறார். பிறருக்கு நன்மை செய்து தானும் மோட்சம் வரும் பாதையில் நடந்தால் டாக்கூர் மணி ஆகுவோம். டாக்கூர் மணி என்றால் இறைவனுக்கு பிரியமானவர். இந்த இரண்டும் செய்தால் நாம் இறைவனுக்கு பிரியமானவள் ஆவோம். எப்படி பாருங்கள், ராமகிருஷ்ண மடத்தின் குறிக்கோள் இவருக்கு சூட்டப்பட்ட பெயர்களாலேயே அமைந்து விட்டது. விந்தையிலும் விந்தை. பின்பு ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறுவார், அவள் சரஸ்வதி, அவளை துன்பப்படுத்தினால் உனக்கு நல்லது நடக்காது என்று பிற்காலத்தில் அம்மாவிடம் எரிந்து விழுந்த ஒருவரிடம் கூறுவார். சுவாமி பிரம்மானந்தர் ஸ்பிரிச்சுவல் ஜெயண்ட் என்று பெயர் எடுத்தவர். அவர் கூறுவார், முக்தியின் ஞானத்தின் திறவுகோல் சாரதையிடம்தான் உள்ளது, அவர் மனது வைத்தால்தான் நமக்கு இதெல்லாம் நடக்கும் என்று சொன்னவர் யார்? பிரம்மானந்தர். மிகப்பெரிய ஆன்மீக ஜெயண்ட் அவர். லாட்டு மகாராஜும் சொல்ல போகிறார். என்ன சொல்ல போகிறார் என்றால், அம்மாவை புரிந்து கொண்டேன் என்று சொல்ல முடியாது. எப்பொழுது உனக்கு அம்மாவை புரிந்து கொள்ள முடியும் என்றால், தீவிரமான ஆன்மீக பயிற்சிகள் எடுத்து தியானம் செய்து தவ வாழ்க்கை வாழ்ந்தால்தான் உன்னால் அம்மா யார் என்று புரிந்து கொள்ள முடியும் என்கிறார். அம்மா சித்தியாகிவிட்டார். அவருடைய திரு உடல் வேலூர் மடத்தில் வைக்கப்பட்டுள்ளது, அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். சாரானந்த சுவாமி இல்லை சிவானந்த சுவாமி, எனக்கு யாருன்னு எனக்கு மறந்து போயிடுத்து. யா அது யாருன்னு முக்கியம் இல்லை, சொன்னதுதான் முக்கியம். அம்மாவை நன்றாக தரிசனம் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களுக்கு அம்மா தரிசனம் வேண்டுமென்றால் சட்டென்று கிடைக்காது. ஆழ்ந்த தியானம், தீவிர பக்தி, தூய்மை இவற்றால் மட்டுமே அம்மாவின் தரிசனம் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் கிடைக்கும். இப்பொழுதே நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்றார். எப்படி வாழ வேண்டும்? தூய்மையுடன், பக்தியுடன், தன்னம்பிக்கையுடன், அசையா இறை நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். அம்மா சொல்கிறார், இறை நம்பிக்கையை கைவிடாதே. நமக்கு அவர் கொடுக்கும் கஷ்டங்கள் அவரது வரப்பிரசாதங்கள், அவர் கருணையின் வெளிப்பாடுதான் நமது இன்னல்கள் கஷ்டங்கள் என்று கூறுகிறார். அம்மாவுக்கு வேணா அப்படி இருக்கலாம். நாமெல்லாம் என்ன சொல்லுவோம்? ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலும் என்ன சொல்லுவோம்? கடவுளே உனக்கு கண் இல்லையா, கடவுளே உனக்கு காது இல்லையா, கடவுளே உனக்கு மூக்கு இல்லையா, இப்படி கஷ்டம் கொடுத்துட்டுமே அப்படின்னு யோசிப்போமா மாட்டோமா? சாதாரண மனிதர்கள் அப்படி தான் யோசிக்க முடியும். அம்மா வந்து பரமாத்மா அம்மா, அதனால் அம்மாவால் அதை பொறுத்து கொள்ள முடிஞ்சது, வழிகாட்ட முடிஞ்சது.
அம்மா தெய்வத்தன்மையை அவ்வப்பொழுது வெளியிட்டார். ஒரு தடவை ஹரிபிரேமானந்தா என்ற ஒரு சுவாமி, அவர் அம்மாவின் சீடர், அம்மாவிற்கு சேவை செய்யும் பாக்கியத்தை பெற்றிருந்தார். ஒரு சமயம் அம்மா பாங்கூரா என்ற ஊரில் இருக்கின்றார். ஏதோ ஒரு காரணத்துக்காக அங்கு சென்றார். அப்பொழுது ஹரிபிரேமானந்தஜியும் அவர் கூட இருக்கின்றார். அம்மா வேலைகளை முடித்துவிட்டு ஓய்வு எடுத்து கொண்டிருக்கின்றார். ஹரிபிரேமானந்தஜி என்ன பண்ணுறார், அவருக்கு போய் அம்மா பாதத்தை பிடிச்சி விட்டுருக்கார். அம்மாவுக்கு ரொம்ப வயசாச்சு, கொஞ்ச நாளில் அம்மா சித்தியாக போகிறார். அதுக்கு முன்னாடி இது அம்மா பாதத்தை பிடிச்சி விட்டுருக்கார். அம்மா பாதம் எப்படி இருந்தது? வயசான அம்மா, ஒரே நரம்பெல்லாம் துருத்தி நின்றுது, கருப்பாக இருந்தது பாதம், விரல்லாம் வளைஞ்செல்லாம் இருந்தது. அவர் யோசிக்கிறார், இது என்னது, அம்மா அம்மா என்ன ஜெகன் மாதான்னு சொல்கிறாங்க, அம்மாவுக்கு என்ன சாதாரண பெண்ணு மாதிரி இந்த மாதிரி காலெல்லாம் இப்படி இருக்கே அம்மாக்கு, நோய் உபாதை, அதை தவிர பக்தர்களின் பாவங்களை ஏற்றுக்கொண்டவர் இல்லையா அம்மா, அதனால தான் அப்படி கருகி போய்விட்டது உடம்பு அவருக்கு. அவர் நினைத்த மாத்திரத்தில் என்ன அதிசயம், அவர் கால் திருப்பாதங்களை பார்க்கும் பொழுது திடீரென்று தாமரை மலர் போல் மென்மையாக ஆயிற்று, சுருக்கங்கள் நீங்கி விட்டன. அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். திடீரென்று அம்மாவை நிமிர்ந்து பார்க்கிறார். அம்மாவின் உருவம் அல்ல, ஜெகதாத்ரியின் உருவம், காளியின் ஒரு வடிவம் ஜெகதாத்ரி. ஜெகதாத்ரியின் உருவம், கையில் ஆயுதங்கள், மலர்கள், நாலு கைகள் இப்படி வைத்துக்கொண்டு கருணையுடன் பார்த்து கொண்டிருக்கிறார். இவருக்கு எப்படி இருக்கும், நமக்கு எப்படி இருக்கும் திடீர்னு அம்மா அப்படிலாம் காட்சி கொடுத்தாக்க. அப்போ உடனே அம்மா அம்மா என்று அப்படியே கீழே மயங்கி விழுந்துடுறார். அம்மா என்ன பண்ணுறாருன்னா உடனே போய் தன்னை தெளித்து அவர் ஆசுவாசப்படுத்தி, மகனே எழுந்திரு. அந்த மகனே எழுந்திருன்னு சொல்லும்போது இவர் எழுந்திருக்கிறார். அப்புறம் பார்த்தா அம்மா பழையபடி இருக்காங்க. பழையபடி எப்போ எப்படி இவர் காலை அமுக்கும் போது இருந்தாரோ அந்த மாதிரி அம்மா ஆயிட்டார். அவருக்கு என்ன புரிஞ்சுண்டியா அப்படிங்கிறார் அம்மா அப்படின்னு உடனே அவர் நம் அவர் ரொம்ப நாழி ஆச்சு அவர் சகஜ நிலைக்கு வருது. அம்மா அம்மான்னு கூப்பிட்டா நான் வருவேன் நான் சொன்னேன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி விளக்கினா மாதிரி இருந்தது அந்த இது. அப்புறம் ஸ்பெயின் நாட்டில் ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு ஒரு பக்தர், அலெஜெண்ட்ரோ குட்டிரிட்ஸோ என்னமோ ஒரு ஸ்பெயின் பேர் ஒன்று, கரடு முரடா ஒரு பேர் வரும். அவர் வந்து இமிட்டேஷன் ஆஃப் ஸ்ரீராமகிருஷ்ணா என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். இமிட்டேஷன், ஸ்ரீராமகிருஷ்ணனை பின்பற்றி அவர் சொல்படி நடப்பது என்று அர்த்தம். அவர் அதில் கூறுகிறார், நாங்கள் அனைவரும் தியானம் செய்வோம். தியானம் செய்யும் பொழுது ஒரு தாரக மந்திரத்தை சொல்லியே தியானம் செய்வோம். அது என்ன அந்த தாரக மந்திரம்னு கேட்ட பொழுது அம்மாவுடைய கடைசி மகா வாக்கியம், அம்மா என்ன சொல்றார்?
பிறர் குற்றம் காணாதே, உன் குற்றத்தை பார்த்து சரி செய்து கொள். ஒருவரும் அந்நியர் அல்ல, இந்த உலகமே நமக்கு சொந்தம். அவர் சொல்றார், அது மகா வாக்கியம், அது தாரக மந்திரங்கிறார். அதை தினமும் ராத்திரி அதை படிச்சுட்டு அதில் மெடிடேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம் அவங்கெல்லாம். எங்கே? ஸ்பெயினில். இங்கே இல்லை, ஸ்பெயினில். ஸ்ரீராமகிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, ஒரு வாட்டி நான் பார்த்தேன் ஒரு தியான காட்சியில் வெள்ளை தோற்றமுடையவங்க, வெள்ளை கலரில் எல்லாம் நிறைய பேரை நான் பார்த்தேன், அவங்க எல்லாமும் நம்மள்கிட்ட வரப்போகிறாங்க. அதுக்காக அதுக்காக நான் இந்த உதாரணத்தை சொன்னேன். அம்மா சொன்னது போல் ஸ்ரீராமகிருஷ்ணரிடம் அளவற்ற பக்தி கொண்டு, அதுதான் அம்மாவுக்கு மிகவும் பிடிக்கும் பிடிக்கும். ஜபம் எடுத்துக்கொண்டவர்கள் தவறாமல் ஜபம் செய்து, தோ இருக்கிறேன் அம்மானா தோ வந்துடுவேன் அப்படின்னு. அப்போ தான் ஒருத்தர்கிட்ட சொல்கிறார் அவர். அங்கே ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறார் ஒருத்தர்கிட்ட, வேலை பண்ணுறவர் ஒருத்தர்கிட்ட, அப்பா எனக்கு ஒத்துருமே இல்லை, நான் என்ன பண்ண, கவலையே படாத, நீ இந்த உலகத்தை விட்டு போகும்போது நான் வந்துடுவேன்னு அந்த வேலைக்காரன்ட்ட சொல்கிறார். அதே மாதிரி அவர் வந்து அவரை கூட்டிகிட்டு போகிறார். அந்த மாதிரி அவங்க சொல்கிறதெல்லாம் சத்திய வாக்கியங்கள், சத்தியமானது. வருவேன் என்றால் கண்டிப்பாக வருவார். ஆனால் நாம் எப்படி இருக்க வேண்டும், அதற்கேற்றாற்போல் நம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். சிறிய சிறிய விஷயங்கள் கூட, நம் வாழ்வில் நடக்கும் சிறிய சிறிய விஷயங்கள் கூட ஆன்மீகமயமாக வேண்டும் என்று அம்மா கூறுவார். கடவுளுக்கு அர்ப்பணித்து விட்டு அந்த காரியத்தை செய். எல்லோருக்கும் சாதம் பரிமாறுகிறாயா, கடவுளுக்கு பரிமாறுகிறேன் என்று நினைத்து செய். ஒரு தடவை ஒரு பெண்மணி அந்த இடத்தை கூட்டிவிட்டு துடப்பத்தை இந்த மூலையில் தூக்கி போட்டு விட்டார். அம்மா அதை பார்த்து கொண்டே வருகிறார். அம்மா அது ரொம்ப தப்பு, அந்தந்த பொருளுக்குரிய மரியாதையை அதுக்கு கொடுக்கணும், அதுக்காக அதை அதை வழிபாடு பண்ணணும்னு நான் சொல்லலை. அதை அழகாக ஈர்க்குச்சியெல்லாம் வெளியில் நீட்டின்னு இருக்கு, அழகாக ஒன்றா குத்தி அதை மேலே அதை கொண்டு போய் ம மூலையில் வெய்யி, அதை தூக்கி போடுற நேரம்தான் உனக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்கும் ஆகும். அந்த மாதிரி சிறிய சிறிய விஷயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறுகிறார். பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். உங்கள் அனைவருக்கும் நான் ஏற்கனவே ஒரு முறை கூறியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். ராட்டையை யூஸ் பண்ணி முதல் முதல்ல நூல் நூத்தது அம்மா தான். அதுக்கப்புறம் பிற்காலத்துலாம் காந்தியடிகள் வரப்போகிற அம்மா தான் அதை முதல்ல பண்ணாங்க. ஏன்னா அந்நிய துணியெல்லாம் பகிஷ்காரம் பண்ணின பொழுது நம்ம நாட்டுக்கு துணியே இல்லாமல் போயிடுத்து, பெண்கள் வெளியிலேயே வர முடியாத காலகட்டத்தில் அம்மா வந்து சொன்னாங்க, ஏன் அவங்கள எதிர்பார்க்கணும், நீ நூல் நூறு, சேலை நெய்யே, வேஷ்டி நீயே நெய்யே அப்படின்னு சொல்லி தான் வழிகாட்டி கொடுத்தார். பலவித பரிமாணங்கள் கொண்ட தூய அன்னையாரை அவரிடம் நாம் வந்திருப்பது அவரின் அருளே. அதை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு அம்மா சொன்னது போல் சீரிய வாழ்வு வாழ்ந்து நம்மையும் முன்னேற்றி கொண்டு பிறரையும் அதன்படி நாம் நடக்க வைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஒரே குறிக்கோளாக இருக்க வேண்டும். வாய்ப்பு தந்தவருக்கு அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். தலைவர் சுவாமிஜி அவருக்கும் அவர்களுக்கும் ஏனைய துறவி பெருமக்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஜெய் மா, ஜெய் மா, ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா.